நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுக்கு உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் சொரக்கா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் உள்ளே விதையெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது இப்போது ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கடுகு இந்த சொரக்கா உங்களுக்கு வாய்வு தன்மையெல்லாம் இதுவாகும் சரியாகும் கொஞ்சம் வெந்தயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நேர நேரமாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் அதை சேர்த்துக்கோங்க அதை சேர்த்துட்டு இப்போ நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் கலரிக்கோங்க அந்த வெங்காயத்தை என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோலாம் அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் இப்போ இதில் அடுத்தது மிளகாய்